வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழ்நாட்டில் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி, இந்த ஊர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பன்ருட்டிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவதிகை அப்படின்ற ஊரில் வீரட்டானேஸ்வரர் சிவபெருமான் திருக்கோவில் அமைஞ்சிருக்குங்க. பிரம்மாண்டமான இந்த சிவன் கோயிலை நீங்கள் பார்க்கணும்னா வீரட்டானேஸ்வரர் சிவன் கோயிலுக்கு உள்ளே வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. இந்த கோயிலில் அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்கு. மிகப்பெரிய கோபுரங்களை கொண்ட இந்த திருக்கோயில் நம்ம பண்ருட்டி ரயில்வே மேம்பாலத்திலிருந்து பார்க்கும்பொழுது அழகாவே காட்சியளிக்குது. அப்படி என்னதான் அந்த கோயிலில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள போய் பார்த்தா பிரம்மாண்டமான விஷயங்கள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியுதுங்க. ஏழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த திருக்கோயில் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் அவரால் தான் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் மற்றும் பத்தாம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்த புத்த மதத்தை சேர்ந்த விஷயங்கள்லாம் இந்த கோவில் கல்வெட்டுகள்ல வந்து எழுதிருக்குன்னு சொல்றாங்க. புத்தருடைய சிலையும் இந்த கோவில்ல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த கோயிலுடைய கல்வெட்டு மற்றும் தூண்கள்லாம் ரொம்பவே சூப்பராகவே இருக்கு. வந்து தரிசனம் பண்ணுங்க.